இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியுள்ளதுடன் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை 3,00,162 பேர் சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த 10 வருட காலத்தில் வெளிநாடுகளுக்கு தொழில்களுக்காக சென்றவர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியது. இது இரண்டாவது சந்தர்ப்பமாகும். இதற்கு முன் 2022ஆம் ஆண்டு 3,10,948 பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். அதன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்குள் 1,77,804 ஆண் தொழிலாளர்களும் 1,22,358 பெண் தொழிலாளர்களும் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்த காலப்பகுதிக்குள் சுயமாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளவர்களின் எண்ணிக்கை 1,84,140 பேர் என்பதுடன் வெளிநாட்டு முகவர் நிறுவனங்கள் வழியாக 1,16,022 பேர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் அதிகமாக சென்றிருப்பது குவைத் நாட்டுக்கு என்பதுடன் அதன் எண்ணிக்கை 73,995 ஆகும். இரண்டாவதாக அதிகப்படியாக ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்களின் எண்ணிக்கை 49,499 ஆகும். இதேவேளை 2024ஆம் ஆண்டில் தென்கொரியாவுக்கு தொழிலுக்காக 7,002 பேரும், இஸ்ரேலுக்கு 9,211 பேரும், ருமேனியாவுக்கு 10,274 பேரும், ஜப்பானுக்கு 8,251 பேரும் சென்றுள்ளனர். 2024ஆம் ஆண்டு நிறைவடையும் போது தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள இலங்கையர்களின் எண்ணிக்கை 3,11,000 தாண்டும் என எதிர்பார்ப்பதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.